ஒரு அமைப்பாளர் வந்து நீ நல்லா பாடணும்பா, க கல்யாணி ராகம்லாம் கரெக்டாக இருக்கணும், நீ சாப்பிட்டீங்கன்னா கபோதி ராகமாயிரும், உன் பாட்டு கரெக்டாக பாடு அப்படின்னாரு. பசி இவருக்கு தாங்க முடியாத பசி, இவர் பாடிக்கிட்டு இருக்காரு. பாடிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஆள் ஆப்போசிட்டில் ஒருத்தன் பொட்டி கடை இருக்குது, பெட்டி கடை. அதில் போய் அந்த காலத்தில் ஒரு ரூபா கொடுத்து ரெண்டு பழம் வாங்கினேன். ஒரு ரூபாய்க்கு ரெண்டு பழம், ரெண்டு ஒரு ரூபா அப்படின்னு வாங்கினேன் வாங்கினான். வாங்கிட்டு இருக்கும்போது இவனுக்கு பசி, யார் நம்மால் பாடுறவருக்கு. பாடிட்டு இருக்கும்போதே எப்படி கேட்கறது? இப்போ நாங்கள்லாம் எப்படின்னா பேசிகிட்டு இருக்கும்போது எங்களுக்கு வேணுங்கிறத கேட்போம். எப்படி இப்போ துண்டு போத்துலையும் வச்சுக்கல, நாங்கள் துண்டு கேட்போம். நாங்கள் பல கூட்டத்துக்கு போனது உண்டு, அங்கே துண்டு போத்தியது உண்டு அப்படின்னு துண்டு துண்டாவே பேசுவோம். அப்போ அமைப்பாளர் நினைப்பார், ஓ துண்டு போத்துலையோ, துண்டு போத்தி விட்றலாம் அப்படின்னு. அது பேச்சாளர்கள். இசையில் எப்படி பண்ணுவாங்க பார்த்தான் அவன் பார்த்தான் அவன் திங்கிறான், வாழைப்பழத்தை வாங்கி சாப்பிட போகிறான். இவர் அப்படி பாட்டுலேருந்து ஜதி சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? தக்க சொன்னு தக்க ஜிம்மி தக்கி டக்க கிட்ட துக தத்தீம் தக்க சொன்னு திருக்கிறதும் தா அப்படின்னாரு. தா அப்படின்னாரு. அவன் தருவானா? அவனுக்கு புரியல. திங்கிறத தா அப்படின்னாரு. அவன் வாழையில போட்டான். அது எப்படி மறுபடியும் தர முடியும்? காரமடை ரங்கநாதன் கவாலம் எடுத்து கொடுத்த மாதிரி கொடுக்க முடியும்? முடியாது. என்ன பண்றது? திங்கிறத தா தரமாட்டான். என்ன பண்றது? தொங்கிறத தா அப்படின்னா திங்கிறதா திங்கிறதா தொங்குறதா திங்க தின்னத்தா அப்படின்னா தின்னத்தா தின்னத்தா தின்னத்தானா. அப்புறம் இந்த மாதிரிலாம் கேட்கறதுல உண்டு. என்ன பண்ண முடியும்? அதனால இசை சொற்பொழிவு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி அதை விட்டுட்டு.